என்னடா பறிக்கிற?
நீ மட்டும் தான் மறிப்பியா? நாங்களும் மறிப்போம்.
நானும் தான். பாத்தியாடா, நான் முறைச்ச பையன் எப்படி பயந்து ஓடுறான்னு. நம்மளை பார்த்தா பேயே பயப்படும்டா.
இது அந்த பேயே கேட்டுக்கிட்டு தாண்டா இருக்கு.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. ஆனந்த் நாராயணன் அவங்களுடைய டைரக்ஷன்ல Santhanam, Priyalaya, Thambi Ramaiah இவங்களுடைய நடிப்புல இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இங்கு நான் தான் கிங். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு தீமான் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்துல இருந்து ஆல்ரெடி 2 சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல இருந்தது. அண்ட் இப்போ மூணாவது சிங்கிள் மாலு மாலு சாங் வந்து ரிலீஸ் ஆகி அதுவும் இப்போ சோஷியல் மீடியால செம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. ஜான்வி கபூர் இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய ஃபோட்டோஸை வந்து இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா விண்டேஜ் இத்தாலியன் பேட்டர்னில் இருக்கக்கூடிய செக்கர்ஸில் ரஃபிள் பேட்டர்ன் மினி ட்ரெஸ் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு தீம் செட்டப்பில் அவங்க ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சண்முக முத்துசாமியுடைய டைரக்ஷன்ல ஹரிஷ் கல்யாண், அதுல்யாவுடைய நடிப்புல உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டீசல். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு திபு நினன் தாமஸ் அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய பியர் சாங் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி சூப்பர் ட்ரெண்டிங்ல போயிருந்தது. அண்ட் அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் வியூஸ் தாண்டி போயிட்டு இருக்குது. அண்ட் ஹரிஷ் கல்யாண் ஃபேன்ஸ் அது இப்போ வரைக்குமே கூட பார்த்தீங்கன்னா செமைய லைக்ஸ் அண்ட் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதிதி சங்கர் இப்போ அவங்களுடைய சிஸ்டருடைய வெட்டிங் ரிசப்ஷனில் கலந்துக்கும் போது அந்த போஸ்ட் வெட்டிங் பார்ட்டியில் செட்டப்பில் ரெட்ரோ தீம் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பலாசோ பேண்ட்டோட ஃபுல் சீக்வன்ஸ் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. அபினவ் சுந்தர் நாயக்குடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய மலையாள திரைப்படம் தான் மாலிவுட் டைம்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல பிரேமலு படத்துல சூப்பரா நடிச்ச எல்லாருடைய ஈர்ப்பையும் வாங்கியிருந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நஸ்லின். அண்ட் அவர் வந்து முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் ஒர்க் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. படம் வந்து நெக்ஸ்ட் இயர், அதாவது 2025 ரிலீஸ் ஆகுன்ற அப்டேட்டும் படக்குழுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஜோதிகா இப்போ அடுத்ததாக அவங்களுடைய ஹிந்தி மூவி ஸ்ரீகாந்த் படத்தினுடைய ப்ரமோஷனில் கலந்துகிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அப்போ அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெட் மேக்னட்டா கலரில் அவங்க வேர் பண்ணியிருந்த ஸ்கர்ட் அண்ட் டாப்பில் எடுத்த ஃபோட்டோஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். மகேஷ் ஸ்ரீனிவாசனுடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மலையாள திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்ரீயும் குஞ்சனும். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல தியான் ஸ்ரீனிவாசன், அண்ணா ராஜன் இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. May 31 அன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் வந்ததுலேருந்து தியான் ஸ்ரீனிவாசனுடைய ஃபேன்ஸ்லாம் இது செம்மையா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தாப்சி பன்னு இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய வெக்கேஷனில் இருக்கிறாங்க. அண்ட் அப்போ அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய கேஷுவலான கிளிக்ஸ் எல்லாத்தையும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. அனில் டிவியோடைய தயாரிப்பில் சந்தோஷ் புத்துக்குனு அவருடைய டிரெக்ஷனில் இப்போ உருவாகி இருக்கக்கூடிய மலையாள திரைப்படம் தான் குண்டல புராணம். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் இந்திரன்ஸ், ரம்யா, தினேஷ் பிரபாகர் இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்துக்கு பிளஸான் அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த திரைப்படம் வந்து 31 மே அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. மஞ்சு வாரியர் அவங்க இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க வேர் பண்ணியிருந்த retro pattern green bottle green Manju Warrier இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க வேர் பண்ணியிருந்த சில்க் ஃபேப்ரிக் பேட்டர்ன் ஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான லினன் பலாசோ வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க பாட்டில் க்ரீனில். அண்ட் பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். கொலம்பியா பிக்சர்ஸ் மற்றும் ஆல்கான் என்டர்டைன்மெண்டுடைய தயாரிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய அனிமேட்டட் மூவி தான் வந்து பார்த்தீங்கன்னா தி கார்ஃபீல்ட் மூவி 2024. அண்ட் இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம் டேவிஸ்னுடைய காமிக் ஸ்ட்ரிப் கார்ஃபீல்டை பேஸ் பண்ணி தான் வந்து மார்க் டென்டல் வந்து இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க, ஒரு அனிமேட்டட் மூவி. அண்ட் இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா May 17 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ஹன்சிகா மோட்வானி இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய ரீல்ஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாம் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க வேர் பண்ணியிருந்த காட்டன் லினன் பேட்டர்னில் இருக்கக்கூடிய சுடி செட்டில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
Yuvan Shankar ராஜாவுடைய வாய்ஸ்ல இப்போ ரீசெண்டாக வந்து ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய ஒரு இண்டிபெண்டன்ட் சாங் தான் வந்து Money in the Bank. And இந்த பாடலுக்கு வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க கௌசிக் அண்ட் ராமலிங்கம். அண்ட் இந்த பாடலை வந்து எழுதியிருக்காங்க bank stroller and cost. And அவங்களோட சேர்ந்து இந்த பாடலுக்கு வந்துட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஆன் ஸ்க்ரீன்ல யுவன் சங்கர் ராஜா அவர்கள் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நேரத்துலேயே வந்து அதிகமான வியூஸ் அண்ட் லைக்ஸ் வந்து போயிருக்கு. அண்ட் இப்போதைக்கு யுவன் சங்கர் ராஜா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இதை செம்மையாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மீனாட்சி சௌத்ரி காட்டன் ரெட் சாரியில் ரொம்ப கேஷுவலான ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தாங்க. அண்ட் அதில் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் அவ்வளோ நல்லா இருந்தாங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். இனி இதேபோல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் அதே போல் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.